Hi guys, welcome to Info Tamil YouTube channel. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம பார்க்கக்கூடிய டிராக்டரோட நேம் Massey Ferguson 524 DI. இந்த வண்டியோட மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 2009 மாடல். இந்த வண்டிக்கு ஓனர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சிங்கிள் ஓனர் தான், நம்ம வாங்கினா செகண்ட் ஓனர். இந்த வண்டி மிக குறைந்த மணி நேரம் தான் ரன் ஆகிக்கிறதா சொல்லிக்கிறாங்க. இந்த வண்டியோட ஹெச்பி ரேஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா 50 ஹெச்பி. இந்த வண்டியில் ஸ்டேரிங் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வந்து அவைலபிளாக இருக்க மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டியில் இன்ஜின், கீர், கிரவுண்ட் இதெல்லாம் வந்து குட் கண்டிஷன் இருக்க மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. பிடிஎஃப் பவர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 540 RPM ஸ்பீடில் வந்து இயங்கக்கூடிய வண்டி. இது டிராக்டர் ப்ளஸ் அதோட ஒரு கலப்பை சேல் கொடுக்குற மாதிரி தான் சொல்லியிருக்கிறாங்க. கலப்பையோட கத்தியில் நல்லா ஷார்ப்பாக நல்லா தெளிவான கண்டிஷன் இருக்க மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. வீடியோவில் உங்களுக்கு வியூ பண்ணுற மாதிரி தான் காட்டியிருப்போம். இந்த வண்டியில் எந்த விதமான பெயிண்ட் டச்சப் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டியில் எக்ஸ்ட்ரா பார்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா டாப், பம்பர், ஹூக்கு பெட் இதெல்லாம் வந்து அவைலபிளாக இருக்க மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. டயர் கண்டிஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டும் நல்லா குட் கண்டிஷன் இருக்க மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டியில் லிஃப்டிங் கெப்பாசிட்டின்னு பார்த்தீங்கன்னா 1700 கிலோ வந்து லிஃப்ட் பண்ணும். இந்த வண்டியில் கியூபிக் கெப்பாசிட்டின்னு பார்த்தீங்கன்னா 2700 சிசிங்க. இது டிராக்டர் ஆர்பிஎம் பார்த்தீங்கன்னா 1800 RPM இருக்குங்க. இந்த வண்டி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மெய்ச்சேரி அப்படின்ற இடத்துல லொக்கேட் ஆயிருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 2,10,000 ரூபாய். இந்த ப்ரைஸ் வந்து ஃபைனல் கிடையாதுங்க, நெகோசியபிள் தான். நீங்கள் நேரில் போய் பார்த்து விலையை அனுசரித்து பேசி அதுக்கப்புறம் வண்டியை ட்ரையல்ஸ் பார்த்து அதுக்கப்புறமா நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். இந்த வண்டியை பற்றின இன்னும் ஃபர்தர் டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனரோட நம்பர் பின் பண்ணிக்க போய் செக் அவுட் பண்ணிக்கங்க. உங்கள் வீட்டில் இந்த மாதிரியான செகண்ட் ஹேண்ட் ஃபோர் வீலர்ஸ் ஏதாவது சேல்க்கு இருந்துச்சுன்னா நம்ம சேனல் அப்ரோச் பண்ணுங்கள். Thanks for watching friends.